உங்கள் அக்னி பேசுகிறேன். இப்போ நம்ம கொல்லிமலையில் இருக்கோம். கொல்லிமலையில் வந்து வி பாயிண்டில் தான் இருக்கோம். இந்த வி பாயிண்ட் வந்து நேற்றுக்கு நாங்கள் வந்து இது நாங்களே புதுசு. நம்ம இப்போ இந்த சேனலுக்கு நான் வந்து இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஏரியாவில் நான் வரல, ஆனால் வந்திருக்கேன். வந்தபோது நேற்றுக்கு சாயந்தரம் நாங்கள் கொல்லிமலையில் 70 to 80 கொண்டை ஊசி வளைவு இருக்குன்னாங்க. ஆனால் நாங்கள் மெதுவாக தான் வந்துட்டு இருந்தோம் காரில். வரும்பொழுது பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை வளையிற இடத்துல யாருமே ஹார்ன் அடிக்கிறது கிடையாது. கார் ஆகட்டும் ஏதோ ஒரு சிலர் தான் செய்கிறாங்களே தவிர ஒரு சிலர் ஹார்ன் அடிக்கிறதே கிடையாது. நல்லா சர்ருன்னு ஏறுறாங்க. அவங்க மேலே இருந்து வரும்போது ஒரு சிலர் ஹார்ன் அடிக்கிறாங்க, ஒரு சிலர் ஹார்ன் அடிக்கிறது இல்லை. இது முதல்ல ஒரு விழிப்புணர்வு. முதல்ல ஏறும் பொழுது ஏறுற வாகனத்துக்கு வழி விடணுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அதே போல் இறங்குற வாகனத்துக்கும் ஒரு வழி விடணும். ஏன்னா பாதையே ரொம்ப குறுகலான பாதை, பெண்டு அதிகமான பெண்டு. அப்போ முதல்ல வரக்கூடிய ஓட்டுநர்கள் 2 சக்கர வாகனமாகட்டும் அல்லது 4 சக்கர வாகனம், கனரக வாகனம், பஸ்ஸு, இந்த மாதிரி வாகனங்கள் வந்து பெரும்பான்மை இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் ஓட்டுநர்கள் சவுண்டை கொடுங்க. அடுத்ததாக என்னன்னு கேட்டிங்கன்னா இளைஞர்கள் பூராவுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக வர்றாங்க. வேகமாக வர்றாங்கன்னா 2 பேர் 3 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அந்த பைக்கினுடைய விலையும் வந்து 3 லட்சம் 4 லட்சம் இருக்குது. அதில் ஒருத்தர் நல்லாவே சேஃப்டியாக உட்கார முடியாது. அந்த இதில் உட்காந்துக்கிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ஓவர் ஸ்பீடாக வரும் பொழுது ஒரு விபத்துகளை ஏற்படுத்தலாம், ஏற்படும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த காணொலி மூலமாக உங்கள்கிட்ட சொல்கிறோம். பெரும்பான்மை மேலே ஏறக்கூடிய இளைஞர்களும் கீழே இறங்கக்கூடிய இளைஞர்களும் பாதுகாப்போடு வாங்க. ஏன்னா உங்களுடைய அப்பா அம்மா வந்து காலேஜில் படிக்க வைக்கிறதுக்காக தான் உங்களை அனுப்புகிறாங்க. அதில் ஆயிரக்கணக்கான ரூபாயை உங்களுக்கு செலவு பண்ணுறாங்க, லட்சக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணுறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு டூர் ஜாலியாக வர்றீங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த ஜாலியாக வர்ற நேரத்தில் ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய மனைவி மக்கள் அல்லது அப்பா அம்மா, அப்பா மாமா மச்சனர், இந்த மாதிரி அவங்களாம் வருத்தப்படுவாங்க. நம்ம பையன் இப்படி ஆகிட்டான், இல்லை பிள்ளை எப்படி ஆயிடுச்சு, ஒரு டூர் போனாங்க, ஒரு கை கால் அடிபட்டுருச்சு அப்படின்னா. இன்றைக்கெல்லாம் மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா தான். ஒரு சின்ன ஒரு காயம் ஏற்பட்டாலும் கூட ஒரு 10,000 20,000 இல்லாமல் ஆஸ்பத்திரி செலவு பண்ண முடியாது. நம்மளுடைய தாய் தந்தைகள் எல்லாம் என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கூலி வேலை செய்கிற பசங்க பிள்ளைங்கள்லாம் கூட வந்து விலை உயர்ந்த பைக் வாங்கி தர்றாங்க. நான் சமீபத்தில் கோவை புதூரில் ஒரு இளைஞரை பார்த்தேன். அவர் சென்னையிலேருந்து வந்து படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் அண்ணா வந்து ஒரு நல்ல விலை உயர்ந்த ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு. அதை அந்த பையன் ஓட்டு வராப்புல, ஹெல்மெட் இல்லாமல் தான் வர்றாரு. நான் டீ கடையில் இருக்கிறப்போ சொல்கிறேன், எப்பா ஹெல்மெட்டோடு போவாங்கப்பா, எந்த ஊருப்பா அப்படிங்கன்னா சென்னை சாருங்கிறாரு. கோயம்புத்தூரில் வந்து படிக்கிறார், கோவை புதூரில் ஒரு காலேஜில். இப்படி பல இளைஞர்கள் வேகத்தை குறைத்து விபத்தை குறைத்து, நாம் சொல்வது விபத்துகளை குறைக்க வேண்டும், வேகத்தை குறைக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய எல்லாருடைய கருத்தும். இளைஞர்களாகிய நீங்கள் இரவில் ஏதாவது உங்களுக்கான ஏதாவது ஒன்று ஒரு பீரோ பிராண்டியோ ஏதோ ஒன்று மது அருந்துறீங்க, அதை பகல் நேரத்தில் அருந்தாதீங்க, வாகனம் ஓட்டும் போது அருந்தாதீங்க. ஏன்னா இறங்குறீங்க. நிறையா காவல்துறை அதிகாரிகள் நாங்கள் சந்தித்து கேட்குற போது அந்த கீழேயே இருக்காங்க. அதாவது கொல்லிமலை ஏறுற பகுதியில் அடிவாரத்திலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. என்ன சார் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, இந்த காரெல்லாம் ஏன் நிறுத்திருக்கீங்கன்னு நாங்கள் கேட்குற போது, சார் ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்கில் வராங்க, மேலே ஏறும்போது ஒன்றும் இல்லை, கீழே இறங்குற போது என்னன்னு குடிச்சிட்டு வர்றதுனால நாங்கள் அவங்கள வழிமறித்து என்ன ஏன் குடிச்சிட்டு வரியா என்னன்னு பார்க்குறோம், அப்படி இருந்தால் நாங்கள் அபராதம் போடுறோம், லைசன்ஸ் கேன்சல் பண்ண சொல்கிறோம் ஆர்டிஓட்டு சொல்லி நாங்கள் எழுதி ஆர்டிஓட்டு அனுப்புகிறோன்றாங்க. அதனால் அதை தவிர்த்து நீங்கள் வந்து சேஃப்டியாக வரணும். ஒரு மலை பிரதேசத்துக்கு வர்றீங்கன்னா உங்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். பாதுகாப்பை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸை மனசில் நினச்சி வேகத்தை குறைச்சி வாங்க, ஹெல்மெட் போட்டு வாங்க. குறிப்பாக எந்த வெண்டில் வந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சவுண்டு கொடுங்க, ஹார்னு கொடுங்க. அதுக்காக தான் நமக்கு ஹார்ன் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் வந்து ஹார்னை வந்து ஏர் ஹார்னெல்லாம் வந்து அதிகாரிகள் பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காரு பஸ்ஸுலாம் வந்து அதை வச்சா எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ போக்குவரத்துறை அமைச்சர் வந்து அதுக்கான ஒரு மிஷினையே கொடுத்துருக்காரு. அதாவது செயலாக்க பிரிவு, அந்த தனியான ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது போக்குவரத்து துறையில். அதில் அவங்களுக்கு ஒரு மிஷினை கொடுத்து வச்சுருக்காரு, இந்த ஏர் ஹார்னை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் அதை பிடுங்கிறதுக்காகவும். அதனால் விபத்துகளை தவிர்ப்பதற்காக நாம் எவ்வளோ முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சியில் எடுக்கணும். மீண்டும் உங்களை நான் இதே கொல்லிமலையில் நான் சந்திக்கிறேன். எங்களுடைய magazine Motor Today, Motor Today TV, Headlines Today TV இதை பார்க்கின்ற அனைவரும் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து சாலை விபத்துகளை தவிர்ப்பதற்காக தான் நாங்கள் விழிப்புணர்வை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எங்களுடைய கடமை. நாங்கள் 25-30 வருஷமாக இதைத்தான் பண்ணிகிட்ருக்கிறோம். விபத்துகள் நடந்தால் அதனுடைய குடும்பங்கள் என்ன ஆகும், அதை வந்து எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
வள்ளலார் குடிலுக்கு வந்து எங்கள் உணவு சாப்பிட்டு அதை பசியாற்றி வைத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. என் பேர் அருளம்மா, என்னோட ஹஸ்பண்டு கணேஷ் ஐயா.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு சோதிப்பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாகினும் வீரத்திலாகினும் வேலனை வெல்வதுண்டோ? வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கமுண்டோ? ஆண்டி வேஷத்திலாகினும் வீரத்திலாகினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாகினும் செந்திலாகினும் சென்று கனிந்து நிற்போம். சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாகினும் செந்திலாகினும் சென்று கனிந்து நிற்போம். பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் என்னும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ? செட்டி முருகன் என்னும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ?
கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம்.
குடில் சீட்டு நாங்கள் 2007ல இருந்தே இங்கே வள்ளலார் குடியில் இருக்கிறோம். 2000 அப்பத்துலேருந்தே நாங்கள் அன்னதானம் நடத்திட்டு இருக்கிறோம். இங்கே இது மெயின் சென்டரு. இது எல்லாமே எங்களுக்கு வந்து மொத்தம் 6 சென்டர் இருக்குது. அந்த சென்டர்களில் காலையில் கஞ்சி 8 மணிலேருந்து மூலிகை கஞ்சி, அதில் எல்லா விதத்தில் உள்ள மூலிகையும் போட்டு சாயங்காலம் வரையும் எல்லாருமே பசியாற்றிக்கலாம். அந்த மாதிரி கஞ்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் 9 மணிக்கு நீர்மோர் வச்சிடுறோம். நீர்மோர் சாயங்காலம் எவ்வளோ நேரம், சாயங்காலம் 6 மணி வரைக்கும் குடிக்கலாம். அப்புறம் எங்களுக்கு 1 மணிலேருந்து அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. அன்னதானத்தில் சாம்பார், ரசம், மோர், பொரியல், ஸ்வீட்டு, ஊறுகாய் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறோம். பசியில் வந்திருക്കുന്ന யாருக்கு வேணுங்களும் சாப்பிடலாம். நாங்கள் பசியாற்றுவித்தல்னுள்ள அந்த வள்ளலாரோட ஜீவகாருண்ய பிரவர்த்தனத்தில் தான் ஈடுபட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாமே நாங்கள் கல்வி சாலை, தர்மசாலை ப்ளஸ் கல்வி சாலை நடத்திட்டு இருக்கிறோம். கல்வி சாலை வந்து தெம்பளம் என்கின்ற இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் ஊரில் அன்னதானம் கல்வி சாலையும் ஒன்றாவே தெம்பளம்னுள்ள ஊரில் நடத்திட்டு இருக்கிறோம்.
இப்போ கொல்லிமலையில் படகு இல்லம் போட் ஹவுஸில் தான் நிற்கிறோம்.
அங்கே
நாம் இந்த போட் ஹவுஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். இதில் தண்ணியே கிடையாது. இதற்கான ஒரு விளம்பரத்தை வந்து அரசு பண்ணுது. இதில் நிறைய தண்ணி விடலாம். மாவட்ட ஆட்சியர் வந்து இதுக்கான முயற்சி எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்கள் வந்து இது சுற்றுலாத்தலம், இந்த கொல்லிமலை சுற்றுலாத்தலம், போட் ஹவுஸ்ன்னு போட்டு வச்சு ஒரு போர்டு இருக்குது. ஆனால் போர்டு தான் இருக்கே தவிர இங்கே பெரும்பான்மை யாரும் வந்து உள்ள போட் ஹவுஸில் வந்து அந்த உள்ள அதாவது மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், சும்மா ஒரு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு குட்டை இருக்க அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்போ இதனுடைய நிர்வாகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணியை ஏதாவது நிரப்பணும். தண்ணியே பார்த்தீங்கன்னா ஒரு சென்னிடத்துல தான் இருக்குது. இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர், நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த போட் ஹவுஸை விரிவுபடுத்தணும். தண்ணியே கிடையாது. தண்ணி இல்லாமல் ஒரு போட் ஹவுஸு, இதில் ஒரு 3 படகு, இதை அவங்க பசங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் அதில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியவர்கள் யாரும் வர்றதில்ல. சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்களே தவிர இதுக்கு ஒரு டிக்கெட்டும் போட்டுறாங்க.
டிக்கெட்டை போட்டு உள்ளே வர வேண்டியதாக, உள்ளே வந்தால் சும்மா சுற்றி பார்த்துட்டு போகிற அளவுக்கு தான் இருக்குது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் வந்து இதற்கான ஒரு முயற்சி எடுக்கணும். இது வந்து ஒரு குளம் ஏரி மாதிரி தான் இருக்குது, இது தண்ணியே கிடையாது. தண்ணியே இல்லாத இடத்துல படகு இல்லம்னு சொல்லி போட்டு மக்களை ஏமாற்றக்கூடாது. இது நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கு தான் நாங்கள் வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த படகு இல்லம் என்பதை தண்ணி நிரப்பி இங்கே வரக்கூடிய பொதுமக்கள் இதை கண்டுகளிப்பதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்ய வேண்டும்.
கோரக்கர் பகவான் தவறுந்த இடம் இன்றைக்கும் மலைக்கு கீழே குகை இருக்குது. அகத்தியர் தவறுந்த இடம் இருக்குது. இன்று ஆதிசிவன் வந்து இன்றைக்கி வந்து இந்த வடநாட்டிலேருந்து வெளிநாட்டிலேருந்து இந்த கோயிலுக்கு மலேசியாவிலேருந்துலாம் சென்னையிலேருந்துலாம் வர்றாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் இப்போ வந்து நமக்கு வந்து தொழில் நல்லபடியாக நடக்கணும், அல்லது செய்வன கோளாறு, அல்லது ஒரு எதிரியோட தொல்லை, இப்படிப்பட்ட தொல்லைகள் இருக்கிறதுனால அவங்க உடனடியாக இந்த வேண்டுதலை பண்ணி அவங்க வந்து நன்மை பெறுறாங்க. ரெண்டாவது வந்து கோரக்கர் தவம் இருந்து இன்றைக்கும் சூட்சம உடலோட சித்தர்கள் நடமாடக்கூடிய இடம்தான் இந்த குளிர் உறையும் கொல்லிமலை. இந்த கொல்லிமலையில் வந்து பார்க்க வேண்டிய சித்தர் கோரக்கர் தவறுந்த இடம் இருக்குது, அகத்தியர் தவறுந்த இடம் இருக்குது, பாம்பாட்டி சித்தர் தவறுந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து மண்ணை மிதித்தாலுமே அவங்களுக்கு ஒரு மகிமை தெரியும். அதனால் நிறைய மக்கள் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அவங்களோட வேண்டுதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிரியோட தொல்லை, அவன் செய்கிறானோ செய்யலையோ, அவனுடைய பார்வைகள் அவனுடைய பில்லி சூனியம் வச்சுருப்பானோ என்னமோ அப்படிங்கிறப்ப இந்த கொல்லிமலைக்கு வந்துட்டு போகிறப்ப அந்த பயம் அவங்களுக்கு கொல்லிமலையில் வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த பில்லி சூனியம் போனால் செய்வன கோளாறு பயம் இல்லாமல் போயிடுது. அதனால் மக்கள் தேடி வர்றாங்க.
இப்போ நம்ம இருக்கிற இடம் கொல்லிமலை எட்டுக்கையம்மன் கோயில். கீழே வனபத்திரகாளி அம்மனுடைய காளியம்மன் கோயில் இருக்குது. மேலே வந்து எட்டுக்கையம்மன் கோயில் இருக்குது. இதில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு கயிறு ஒன்று கட்டுறாங்க. ஒரு 10 ரூபா கொடுத்தோம்னா கயிறு கட்டுறாங்க. அடுத்தது இவங்க என்னென்னா கோரிக்கைகள் ஏதாவது வேண்டுதல்கள் வச்சாங்கன்னா இந்த குலதெய்வத்தில் இந்த சாமி கோயிலில் வந்து வச்சாங்கன்னா அது ஒரு தகடு ஒன்று தர்றாங்க. இந்த தகடில் எழுதி அவங்க அங்கே கட்டிடுவாங்க. அப்படியே திருப்பி காமி, கேமரா திருப்பி. இப்போ நம்ம அந்த தகடை பார்த்துட்டோம். இப்போ எல்லாருமே அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுறாங்க. சிலர் இங்கே நாம் சிலர்கிட்ட கேட்குற போது இதனுடைய வரலாறே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கும் தெரியாதுங்கிற மாதிரி தான் ஆச்சு. நம்ம இந்த வரலாறை பற்றி தான் நம்ம வந்து நம்ம சேனலில் வெளியிடலான் இருந்தோம். ஆனால் இதை பற்றி சிலர்கிட்ட கேட்குற போது இதனுடைய வரலாறு மக்களுக்கு தெரிஞ்சாதான் இங்கே நிறையா பேர் வருவாங்க. அந்த சகாப்தம் இங்கே குறைவாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்கே வரக்கூடியவர்கள் கண்டிப்பாக கொல்லிமலைக்கு வர்றவங்க இந்த எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போங்க. ஏன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் மனசுலேயும் இருக்குது. வெளி மாநிலம் வெளி மாவட்டத்திலிருந்து அதிகமாக பயணிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற ஒரு கோயில் மலை ஸ்தலத்தில் நம்ம பார்க்குறது அரிது. இதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மலையில் இருக்கிற கோயிலும் நீர்வளத்திற்கு பக்கமாக இருக்கிறது, அதாவது கடல் அல்லது ஆற்றுக்கும் கரையில் பக்கமாக இருக்கிற கோயிலில் வந்து எப்பயுமே ஒரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் மலை பிரதேசத்தில் நம்ம வந்து அந்த கோயிலில் ஒரு முறை நம்ம கடவுளை பார்த்துட்டோம்னாலே போதும். நம்ம வேண்டுதலை வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணுங்கிறது கிடையாது. ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். கொல்லிமலையில் தாவர இயல் பூங்கா மூலிகை பண்ணைன்னு சொல்லி வரைபடத்தில் இருக்குது. ஆனால் இங்கே அது மாதிரி ஒரு சிம்டம்ஸே இல்லை. குழந்தைங்களை விளையாடுற ஒரு பார்க்காக தான் இருக்குது. மூலிகை பண்ணைங்கிறது கிடையாது, பண்ணைன்றது ஒன்றும் கிடையாது. இந்த விழா, அரசு விழா நடத்துகிற போது தான் இதுக்கு ஏதோ வந்து மூலிகை செடியெலாம் கொண்டு வந்து வைப்பாங்களாட்டிருக்கு. இது போன்று கொல்லிமலைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த மாதிரி இடத்துக்கு வருவதற்கு கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. கூட்டமே இல்லை. ஏன்னா ஒன்றுமே இல்லையே இங்கே. பார்க்கு அப்படிங்கிறது அந்த குழந்தைங்க அது இதெல்லாம் ஒன்றும் பராமரிப்பே இல்லை. சும்மா வெறும் குப்பையும் குளமாக தான் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியரும் இந்த பகுதியினுடைய மாவட்டத்தினுடைய திமுகவினுடைய மாவட்ட செயலாளர், இங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர், ஊராட்சி மன்ற செயலாளர்லாம் இதை கவனத்தில் எடுத்து இந்த பூங்காவை திரும்ப புதுப்பிக்கணும். இது பல கோடி ரூபாய் செலவு பண்ணி வெறும் குப்பையும் கூலமாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் குப்பையும் கூலமாக தான் இருக்கே தவிர ஒன்றும் கிடையாது. அன்புள்ள சொந்தங்கள் அனைவரும், இன்றைய பதிவு சில பகுதியில் மட்டும்தான் நம்ம கொல்லிமலையில் பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா இடங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. என்றும் உங்கள் அக்னி. வணக்கம்.